வணக்கம். செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி சனிக்கிழமை. எப்படி இருக்க போகிற இந்த சனிக்கிழமை இப்பொழுது பார்க்கலாம். 2 நாட்களுக்கும் சனி ஞாயிறு 2 நாட்களுமே பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருப்பதால் சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேஷராசிக்கார நேயர்களே, 2 நாட்களுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். 3 நட்சத்திரத்திற்கும் கர்வம், திமிரதிகம். ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். நிதானம். அனுகூலமான எண் 2 தெற்கு வெள்ளை சனி, 4 வடக்கு பச்சை ஞாயிறு.
2 நாளுமே காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போட்டுடணும். 2 நாளுமே குலதெய்வத்தை நினைக்கணும். 2 நாளுமே ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்தணும். சிக்கனம் பார்க்கக்கூடாது. மனசுக்குள்ளே 2 நாளுமே சில மந்திரங்களை சொல்லணும். ஓம் பித்திருக்களே போற்றி, யமதர்மனே போற்றி, தர்ம தேவதைகளே போற்றி, சூரியனே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு படிக்கணும். செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி வராது, உறுதி. ஜாக்கிரதை. 2 நாளும் வழிபாடு முக்கியம். ரிஷபராசிக்கார நேயர்களே, 2 நாளுமே சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம். 3 நட்சத்திரத்துக்கும் 2 நாளும் நிம்மதி. அனுகூலமான எண் 2 7 தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் சனி, 2 1 வடக்கு தெற்கு பச்சை சிவப்பு ஞாயிறு. 2 நாளும் சூரியனுக்கும் தீபம், விநாயகருக்கும் தீபம். 2 நாளும் அபிராமி அந்தாதி படித்து பார்க்கணும். பருத்தியூர்க்கே சந்தானராமன் விளக்குரை எழுதியிருக்கிற புத்தகம் பூங்கொடி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது, கிடைக்கிறது, படித்து பாருங்கள். 2 நாளுமே ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா அவங்க மேலே இருக்கிற திருஷ்டி பொறாமல் இல்லாமல் போகும். ஜாக்கிரதை. ஏன் ஜாக்கிரதை? வெற்றி நிறைய வரும் 2 நாளும். அதனால் ஆணவம் கர்வம் வந்துற போது ஜாக்கிரதை. 2 நாளுமே வெற்றியுள்ள நாட்கள். இதெல்லாம் செய்யுங்க, நல்லது. குலதெய்வ வழிபாடு மறந்துடாதீங்க 2 நாளும். மிதுன ராசிக்கார நேயர்களே, 2 நாளுமே சிறப்பாக இல்லை. தேவையற்ற பேச்சு, குழப்பம், தடுமாற்றம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம், ஜாக்கிரதை. ஆமாம். அனுகூலமான எண் 3 தெற்கு வெள்ளை சனி, 2 வடக்கு பச்சை ஞாயிறு. 2 நாளுமே காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போட்டுடணும். 2 நாளுமே குலதெய்வத்தை நினைக்கணும். 2 நாளுமே ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்தணும். சிக்கனம் பார்க்கக்கூடாது. மனசுக்குள்ளே 2 நாளுமே சில மந்திரங்களை சொல்லணும். ஓம் பித்திருக்களே போற்றி, யமதர்மனே போற்றி, தர்ம தேவதைகளே போற்றி, சூரியனே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு படிக்கணும். செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி வராது, உறுதி. ஜாக்கிரதை. 2 நாளும் வழிபாடு முக்கியம். கடகராசிக்கார நேயர்களே, 2 நாளுமே சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு, நல்ல நாள். கலக்குறீங்க. உங்கள் பேச்சு சாமர்த்தியம், பொறுமை ஜெயிக்கும். நல்ல நாளாக இருக்கும். அஷ்டம சனியனோட தொல்லை வேற குறைஞ்சிக்கிட்டே வருது. சூப்பர், கலக்குங்க. அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் சனி, 2 1 வடக்கு தெற்கு பச்சை சிவப்பு ஞாயிறு. 2 நாளும் சூரியனுக்கும் தீபம், விநாயகருக்கும் தீபம். 2 நாளும் அபிராமி அந்தாதி படித்து பார்க்கணும். பருத்தியூர்க்கே சந்தானராமன் விளக்குரை எழுதியிருக்கிற புத்தகம் பூங்கொடி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது, கிடைக்கிறது, படித்து பாருங்கள். 2 நாளுமே ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி பொறாமல் இல்லாமல் போகும். ஜாக்கிரதை. ஏன் ஜாக்கிரதை? வெற்றி நிறைய வரும் 2 நாளும். அதனால் ஆணவம் கர்வம் வந்துற போது ஜாக்கிரதை. 2 நாளுமே வெற்றியுள்ள நாட்கள். இதெல்லாம் செய்யுங்க, நல்லது. குலதெய்வ வழிபாடு மறந்துடாதீங்க 2 நாளும். சிம்மராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். அஷ்டம சனியனோட தொல்லை ஆரம்பிக்குது. ஹெல்த்து செக் பண்ணிக்கோங்க. ஆரோக்கியத்தில் கவனம், வண்டி ஓட்டுறது கவனம், நிதானம், பொறுமை, வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் 2, தெற்கு வெள்ளை. சிம்மராசிக்கார நேயர்களே, சூரியனுக்கும் விநாயகருக்கும் வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. மனசுக்குள்ள ஓம் சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி, அருணனே போற்றி மந்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க. ஆதித்ய ஹிருதயம் ஒரு ஸ்லோகம் இருக்குது, கோயிலிருந்து படித்து பாருங்கள். வடமொழியில் இருக்கும், தப்பு ஒன்றும் இல்லை, படிங்க. கேட்குறத விட படிங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லது. கன்னிராசிக்கார நேயர்களே, 2 நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம், தேவையற்ற பேச்சு இருக்குது. வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் 1, தெற்கு வெள்ளை சனி. 7, தெற்கு சிவப்பு ஞாயிறு. 2 நாளுமே காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போட்டுடணும். 2 நாளுமே குலதெய்வத்தை நினைக்கணும். 2 நாளுமே ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்தணும். சிக்கனம் பார்க்கக்கூடாது. மனசுக்குள்ளே 2 நாளுமே சில மந்திரங்களை சொல்லணும். ஓம் பித்திருக்களே போற்றி, யமதர்மனே போற்றி, தர்ம தேவதைகளே போற்றி, சூரியனே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு படிக்கணும், செல்போனில் இலவசமாக இருக்குது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி வராது, உறுதி. ஜாக்கிரதை. 2 நாளும் வழிபாடு முக்கியம். துளாராசிக்கார நேயர்களே, 2 நாளுமே சிறப்பாக இல்லை. வீண் செலவு, வீண் கவலை அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை, ஜாக்கிரதை. ஆமாம், பண விஷயத்தில் நிதானம். அனுகூலமான எண் 3, தெற்கு வெள்ளை சனி. 7, வடக்கு சிவப்பு ஞாயிறு. 2 நாளுமே சூரியனுக்கு காலையில் தீபம், ராத்திரி விநாயகருக்கு தீபம். 2 நாளுமே குலதெய்வ வழிபாடு. 2 நாளும் முன்னோர்களை பற்றி நினச்சிட்ருங்க. ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. பாலகுமாரனுடைய புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்கள். மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்கள். ஓம் சனைச்சரனே போற்றி, சாயாதேவியை போற்றி, ஆதித்யனே போற்றி, அதிதி தேவியே போற்றி, அருக்கனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்கள். கெட்டது தடுக்கப்படும், தோல்வி தடுக்கப்படும், உறுதி. 2 நாளும் செஞ்சிருங்க. ஆமாம். விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். 2 நாளுமே சூப்பர். வெற்றி, உயர்வு, சந்தோஷம், பிரமாதம், பேச்சு சாமர்த்தியம், அவசரம், சுறுசுறுப்பு, வேகம் எல்லாம் நல்லா இருக்குது. 3 நட்சத்திரத்துக்கும் 2 நாளும் வெற்றி. அனுகூலமான எண் 4 3 தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் சனி. 2 1 வடக்கு கிழக்கு பச்சை சிவப்பு ஞாயிறு. 2 நாளும் சூரியனுக்கும் தீபம், விநாயகருக்கும் தீபம். 2 நாளும் அபிராமி அந்தாதி படித்து பார்க்கணும். பருத்தியூர்க்கே சந்தானராமன் விளக்குரை எழுதியிருக்கிற புத்தகம் பூங்கொடி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது, கிடைக்கிறது, படித்து பாருங்கள். 2 நாளுமே ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி பொறாமல் இல்லாமல் போகும். ஜாக்கிரதை. ஏன் ஜாக்கிரதை? வெற்றி நிறைய வரும் 2 நாளும். அதனால் ஆணவம் கர்வம் வந்துற போது ஜாக்கிரதை. 2 நாளுமே வெற்றியுள்ள நாட்கள். இதெல்லாம் செய்யுங்க, நல்லது. குலதெய்வ வழிபாடு மறந்துடாதீங்க 2 நாளும். தனுசு ராசிக்கார நேயர்களே, 2 நாளுமே சூப்பர். வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு, கலக்கிறீங்க, சந்தோஷம், நல்ல நாள். அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் சனி. 7 9 தெற்கு மேற்கு மஞ்சள் சிவப்பு ஞாயிறு. 2 நாளும் 3 நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிரிவு பலமான பெருந்தன்மையும் புத்தி கூர்மையும் வெற்றியை தேடித்தரும் உறுதி. 2 நாளும் சூரியனுக்கும் தீபம், விநாயகருக்கும் தீபம். 2 நாளும் அபிராமி அந்தாதி படித்து பார்க்கணும். பருத்தியூர்க்கே சந்தானராமன் விளக்குரை எழுதியிருக்கிற புத்தகம் பூங்கொடி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது, கிடைக்கிறது, படித்து பாருங்கள். 2 நாளுமே ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி பொறாமல் இல்லாமல் போகும். ஜாக்கிரதை. ஏன் ஜாக்கிரதை? வெற்றி நிறைய வரும் 2 நாளும். அதனால் ஆணவம் கர்வம் வந்துற போது ஜாக்கிரதை. 2 நாளுமே வெற்றியுள்ள நாட்கள். இதெல்லாம் செய்யுங்க, நல்லது. குலதெய்வ வழிபாடு மறந்துடாதீங்க 2 நாளும். மகர ராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே சந்திராஷ்டமம். அசைவனம் வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். சரியாக சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 6 மணியோட முடியுது சந்திராஷ்டமம். ஆனாலும் ரிஸ்க் எடுக்க வேணாம், பண விஷயத்தில் ஜாக்கிரதை. 2 நாளுமே அசைவனம் வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, ரிஸ்க் எடுக்க வேணாம். திங்கக்கிழமை பார்த்துக்கலாம். சனி ஞாயிறு 2 நாளும் 3 நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம், ஜாக்கிரதை. 2 நாளும் அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை. 2 நாளுமே சூரியனுக்கு காலையில் தீபம், ராத்திரி விநாயகருக்கு தீபம். 2 நாளுமே குலதெய்வ வழிபாடு. 2 நாளும் முன்னோர்களை பற்றி நினச்சிட்ருங்க. ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. பாலகுமாரனுடைய புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்கள். மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்கள். ஓம் சனைச்சரனே போற்றி, சாயாதேவியை போற்றி, ஆதித்யனே போற்றி, அதிதி தேவியே போற்றி, அருக்கனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்கள். கெட்டது தடுக்கப்படும், தோல்வி தடுக்கப்படும், உறுதி. 2 நாளும் செஞ்சுருங்க. ஆமாம். கும்பராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே சிறப்பாக இல்லைங்க. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். சனிக்கிழமையும் நல்லா இல்லை. ஞாயிற்றுக்கிழமை குறிப்பாக சாயந்தரம் 4:30 மணிலேருந்து மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. அசை உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, வழக்கமான வேலைகளை மட்டும்தான் செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4:30லிருந்து ஜாக்கிரதை.
சனிக்கிழமையும் நல்லா இல்லை, ஞாயிற்றுக்கிழமையும் நல்லா இல்லை. குறிப்பாக 4:30 மணிலேருந்து ரொம்பவும் கவனம். 3 நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். ஆமாம், மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, முக்கிய முடிவு எடுக்கக்கூடாது. சனிக்கிழமை பரவாயில்ல, ஞாயிற்றுக்கிழமை சுத்தமாக நல்லா இல்லை, ஜாக்கிரதை. அனுகூலமான எண் சனிக்கிழமை 2 தெற்கு வெள்ளை. ஞாயிற்றுக்கிழமை அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை. சாயந்தரம் 4:30 மணியிலிருந்தானே சார் சந்திராஷ்டமம். அதனோட பாதிப்பு காலையிலேயே தெரியும், மத்தியானமும் தெரியும். சிக்கல், எதுக்கு ரிஸ்க் எடுக்கிறீங்க, வேணாம் விட்டுருங்க. 2 நாளுமே சூரியனுக்கு காலையில் தீபம், ராத்திரி விநாயகருக்கு தீபம். 2 நாளுமே குலதெய்வ வழிபாடு. 2 நாளும் முன்னோர்களை பற்றி நினச்சிட்ருங்க. ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. பாலகுமாரனுடைய புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்கள். மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்கள். ஓம் சனைச்சரனே போற்றி, சாயாதேவியை போற்றி, ஆதித்யனே போற்றி, அதிதி தேவியே போற்றி, அருக்கனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்கள். கெட்டது தடுக்கப்படும், தோல்வி தடுக்கப்படும், உறுதி. 2 நாளும் செஞ்சுருங்க. ஆமாம். மீனராசிக்கார நேயர்களே, 2 நாளுமே சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு. நல்ல நாள். 3 நட்சத்திரத்திற்கும் வெற்றி, வெற்றி, வெற்றி. அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் சனி. 7 9 வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம் ஞாயிறு. சூப்பர், பிரமாதம், கலக்கறீங்க. 2 நாளும் சூரியனுக்கும் தீபம், விநாயகருக்கும் தீபம். 2 நாளும் அபிராமி அந்தாதி படித்து பார்க்கணும். பருத்தியூர்க்கே சந்தானராமன் விளக்குரை எழுதியிருக்கிற புத்தகம் பூங்கொடி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது, கிடைக்கிறது, படித்து பாருங்கள். 2 நாளுமே ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி பொறாமல் இல்லாமல் போகும். ஜாக்கிரதை. ஏன் ஜாக்கிரதை? வெற்றி நிறைய வரும் 2 நாளும். அதனால் ஆணவம் கர்வம் வந்துற போது ஜாக்கிரதை. 2 நாளுமே வெற்றியுள்ள நாட்கள். இதெல்லாம் செய்யுங்க, நல்லது. குலதெய்வ வழிபாடு மறந்துடாதீங்க 2 நாளும். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.